இருநூறு கோடி ரூபாய் பெறுமதியான போதைப்பொருள் மீட்பு, ஆழ்கடல் மீன்பிடி படகிலிருந்த ஐந்து சந்தேக நபர்கள் கைது என்பதாக இந்த செய்தி தரப்படுகிறது. வீரகேசரி பத்திரிகையில் இலங்கையின் தெற்கு கடற்பரப்பில் கடற்படையினரால் முன்னெடுக்கப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது சுமார் இருநூறு கோடி ரூபாய் பெறுமதிமிக்க நூற்று தொன்னூற்று மூன்று கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களுடன் பயணித்த ஆழ்கடல் மீன்பிடி படகு ஒன்று நேற்று முன்தினம் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டது. இதன் போது குறித்த படகில் பயணித்த ஐந்து மீனவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்திருக்கிறார்கள். கடற்படைக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய நேற்று முன்தினம் இலங்கையின் தெற்கு கடற்பரப்பில் கடற்படையினர் முன்னெடுத்த விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது பதினோரு உரமூட்டைகளிலும் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருளுடன் பயணித்த ஆழ்கடல் மீன்பிடி படகு இவ்வாறு கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இவ்வாறு கடற்பரப்பில் வைத்து கை வைத்து கடற்படையினரின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு நேற்று அதிகாலை ஆறு மணி அளவில் மேலதிக சோதனைகளுக்காக திக்கோவிட்ட மீன்பிடி துறைமுகத்துக்கு கொண்டு வரப்பட்டது. தினூக்க புத்தா எனும் இலங்கையைச் சேர்ந்த குறித்த மீன்பிடி படகு கடந்த ஒன்பதாம் தேதி காந்திர பகுதியிலிருந்து ஐந்து மீனவர்களுடன் கடலுக்கு சென்றமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுவது போல காண்பித்து சர்வதேச கடற்பரப்பில் இருந்து இந்த போதைப் பொருளை நாட்டுக்குள் கொண்டுவர திட்டமிட்டுள்ளதாக விசாரணை அதிகாரிகள் சந்தேகம் வெளியிட்டிருக்கிறார்கள். மேலும் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மீன்பிடி படகில் பயணித்த ஐந்து சந்தேக நபர்களையும் கடற்படையினர் கைது செய்திருக்கிறார்கள். துறைமுகத்தில் வைத்து போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்ட சோதனையின் போது படகிலிருந்த பொதிகளில் சுமார் நூற்றி எழுபத்தி ரெண்டு கிலோகிராமுக்கும் அதிகமான ஐஸ் போதைப்பொருள் மற்றும் இருபத்தொரு கிலோகிராமுக்கும் அதிகமான ஹெரோயின் என்பன மீட்கப்பட்டதாக கடற்படை தெரிவித்திருக்கிறது. இதனை பார்வையிட பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர, கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பரண பானுகுட மற்றும் போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரி ஆகியோர் திக்கோவிட்ட துறைமுகத்திற்கு வருகை தந்திருந்தார்கள். இதேவேளை கைப்பற்றப்பட்ட போதைப்பொருள் மற்றும் கைதான சந்தேக நபர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட உள்ளனர். இந்த பாரிய கடத்தல் முயற்சிக்கு பின்னணியில் உள்ள ஏனைய நபர்களை கண்டறியும் நோக்கில் கடற்படையினரும் போலீசாரும் இணைந்து விரிவான விசாரணைகளை தற்போது முன்னெடுத்து வருகிறார்கள் என்பதாக இந்த செய்தி அமைக்கப்படுகிறது. இன்றைய தினம் திவயின பத்திரிகையில் வெளியாக இருக்கிற முக்கிய செய்தியாகவும் இதனை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம்.